தங்கப்பூவே ஒரு தேவதை வந்தது என் வழிதானே.
டேய் ஆடிக்குட்டா, அது எடுக்காதடா. அது விளையாட்டு ஜாமான் இல்ல, அது விளக்கு. விளக்குடா, நம்ம சாமி கும்பிடுவோம்ல, அந்த விளக்கு. சாவி சாவி. ஆமாடா, சாமி கும்பிட்டுட்டு விளக்கு. இது தொடக்கூடாது, தொட்டா கை சுட்டுடும், அம்மா சொன்னாங்க. சாவி. ஆடிக்குட்டா, இது விளக்கு எடுக்க கூடாது அக்கா சொன்னல, அப்புறம் எடுக்கடா எடுக்க. இது சாவி சாவி. இதுக்கு அம்மா சாமி கும்பிட்டுட்டு விளக்கெல்லாம் வச்சிருக்காங்க. இது காய்ச்சான்னு பாப்பாவை பார்க்க சொன்னாங்க. அதான் பாப்பா விளக்கு காய்ச்சா பார்த்துட்டு இருக்க. நீ எடுக்காதடா, கீழே வை. நீ எடுத்தா பிறகு காயவே காயாது. விளக்கு கீழே வை சொல்லல, விளக்கு கீழே வை டாடி குட்டா. இப்ப நீ விளக்கு கீழே வைக்கலன்னா அக்கா அடிச்சிட பாட்டுக்கோ. இது இது கோ கோ கோ. ஆடிக்குட்டா, அக்கா விளக்கு கீழே வைக்க சொன்னா நோ நோ சொல்லுதியா? இது அம்மா கிட்ட சொல்லிட்டாடா. அம்மா இங்க வாங்க. ஆடிக்குட்டா, நீங்க காய வச்ச விளக்கெல்லாம் எடுக்கா. இது இது உன்னை அம்மா கிட்ட சொல்லிட்டா அம்மா வந்து உன்னை அடிக்க போறாங்க பாரு. அம்மா வந்து உன்னை அடிக்க கூடாதுன்னா ஒழுங்கா விளக்கு கீழே வச்சுடு.
ரியா என்னாச்சு, எதுக்கு கூப்பிட்ட?
அம்மா இங்க பாருங்க, ஆடிக்குட்டா இங்க காய வச்ச விளக்க எடுக்குடா.
டேய் ஆதி, இந்த விளக்கை எடுத்து விளையாடாதடா. இன்னைக்கு கார்த்திகை தீபம்ல, அதான் அம்மா விளக்கு வைக்கிறதுக்காக இந்த விளக்கெல்லாம் கழுகி வச்சிருக்கேன். நீ எடுத்து விளையாண்டு கீழே போட்டு உடைச்சிடாதடா.
அம்மா, கார்த்திகை தீபம்னா என்ன?
கார்த்திகை தீபம்னா ஒரு பண்டிகை. எல்லாரும் கார்த்திகை மாசம் இந்த மாதிரி வீட்டுக்கு முன்னாடி 3 நாள் விளக்கெல்லாம் வச்சு கொண்டாடுற பண்டிகைடா.
பண்டிகையா? பண்டிகைனா அப்ப நம்ம கார்த்திகை பண்டிகைக்கு என்ன பண்ணுவோம்?
கார்த்திகை தீபத்துக்கு என்ன பண்ணுவோம்? ஒன்றும் பண்ண மாட்டோம்டா. இந்த மாதிரி வீட்டுக்கு முன்னாடி விளக்கெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம், அவ்வளவுதான்.
விளக்கு வச்சா பண்டிகையா? நம்ம எப்பவுமே தானம்மா வீட்ல விளக்கு வைக்கோம். அப்ப என்னத்துக்கு இன்னைக்கு மட்டும் நிறைய விளக்கு வச்சு பண்டிகை கொண்டாடும்?
அது ரியா, வீட்ல டெய்லி விளக்கு வச்சு சாமி கும்பிடுறது வேற. ஆனா கார்த்திகை தீபத்தன்னைக்கு எதுக்கு நிறைய விளக்கு வச்சு கொண்டாடுறோம்னா, உனக்கு சாமி தெரியும்ல, சிவன் விஷ்ணு அந்த மாதிரி எல்லாம் அம்மா சொல்லியிருக்கேன்ல. அதுல சிவனுக்கும் விஷ்ணுக்கும் யாரு பெரியவங்கன்னு ஒரு பெரிய போட்டி வந்துச்சான். அப்போ சிவன் என்ன பண்ணாரா, இந்த மாதிரி யாரு பெரியவங்கன்னு ஈகோலாம் வச்சு சண்டை போடக்கூடாதுன்றதுக்காக ஒரு பெரிய நெருப்பு உருவமா மாறினாராம்.
நெருப்பா? நெருப்புன்னு சுடுல, அம்மா?
ஆமா, நெருப்புனா சுடும். அந்த நெருப்பால தான் நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற ஈகோ, கெட்ட எண்ணங்கள், பொறாம இது எல்லாத்தையும் எரிச்சு எல்லாரும் அன்போட இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. எல்லாருக்கும் அன்பு தான் முக்கியம், ஈகோவையெல்லாம் எரிச்சிடணுங்கிறதுக்காக தான் இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு எல்லாருமே வீட்டுக்கு முன்னாடி நிறைய தீபம் ஏத்தி சாமி கும்பிடுறாங்க.
உன் அம்மாக்கு இந்த சாமி பூதம் மட்டும்தானடா தெரியும். கார்த்திகை தீபம் கொண்டாடுறதுக்கு வேற காரணமும் இருக்கு.
வேற என்னப்பா காரணம்?
அது இப்போ உள்ள மாதிரி அந்த காலத்துல இந்த லைட் எல்லாம் இல்லல்ல. அப்ப எல்லார் வீட்லயுமே விளக்கு தான் இருக்கும். அதுவும் ஒரு வீட்ல ஒரு விளக்கு தான் இருக்கும். அப்ப அந்த ஒரு விளக்கு எங்க இருக்கோ அங்கதான் அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே சந்தோஷமா சிரிச்சு பேசி ஒன்னா உட்கார்ந்துருப்பாங்க. அப்புறம் சாப்பிடும் போதும் அந்த வெளிச்சத்துலதான் எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. யாருமே தனித்தனியா இருக்கவே மாட்டாங்க. ஆனா இப்ப அப்படியா? எல்லா ரூம்லயுமே லைட் வந்துருச்சு. எல்லாம் அவங்க அவங்க பாட்டுக்கு தனித்தனியா அவங்க அவங்க ரூம்ல அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. யாருமே ஒன்னா உட்காரணும்னு நினைக்கிறதே இல்ல. ஆனா என்னதான் இந்த காலத்துல கலர் கலரா லைட் வந்து வீடு ஃபுல்லா பிரகாசமா இருந்தாலும் அந்த காலத்துல அந்த ஒரு விளக்கு கொடுத்த பிரகாசமும் சந்தோஷமும் ஒற்றுமையும் இந்த காலத்துல கிடைக்காது. அதை மறக்காம ஞாபகப்படுத்தணுங்கிறதுக்காக தான் கார்த்திகை தீபத்தன்னைக்கு குடும்பத்துல எல்லாருமே ஒன்னா விளக்கு வச்சு கொண்டாடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நினைக்கிற ஆளு ஒன்னா உட்காந்து விளக்கு வைக்கிறதுக்கு வருவாரா?
ஏன் வரமாட்டேனா?
வருவீங்களா? ஏன்னா உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கை இல்லையே.
கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு நான் சொல்லல. நான் நம்புறது எதுவோ அதுதான் கடவுள்னு தான் சொல்றேன். என்ன பொறுத்த வரைக்கும் கடவுள்னு தனியாலாம் எதுவும் கிடையாது. நமக்குள்ள இருக்கிற நம்பிக்கை தான் கடவுள். நம்ம எதை அதிகமா நம்புறோமோ அந்த நம்பிக்கை தான் நம்மளை காப்பாத்தும். அதுதான் நமக்கு கடவுள்.
ஐயோ, இதுக்கு மேல உங்ககிட்ட பேசினா எனக்கு கார்த்திகை தீபம் கொண்டாடின மாதிரி தான். எனக்கு ஏற்கனவே நிறைய வேலை இருக்கு. நான் போய் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணி கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் ரெடி பண்றேன். நீங்க கதை சொல்றதா இருந்தா உங்க பிள்ளைங்க கிட்ட சொல்லிட்டு இருங்க.
பாத்தியடாமோ, இப்படிதான் கருத்தா பேசினா உன் அம்மா ஓடிடுவா. நம்ம கருத்தா பேசுறது அவ்வளவு முக்கியவா இருக்கு?
சேச்சா, இல்லப்பா, சூப்பரா இருக்கு. நீங்க கதை சொல்லுங்க, பாப்பா கேக்க.
கதையா? ரியா, கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், கதைங்கிற.
கருத்தா? கருத்து கதை வேண்டாம்ப்பா, காக்கா கதை சொல்லுங்க, அதான் சூப்பரா இருக்கும்.
காக்கா கதையா? அப்ப நான் சொல்ற கருத்தை விட காக்கா கதையே மேலுங்கிற.
ஆமாப்பா. ஹாப்பி தீபாவளி.
சரியா, தீபாவளி இல்ல, கார்த்திகை தீபம்.
அப்ப பட்டாசு வெடிக்கும். பட்டாசு வெடிச்சா தீபாவளி தானே?
ரியா, தீபாவளிக்கு மட்டும் இல்ல, கார்த்திகை தீபத்துக்கும் பட்டாசு வெடிப்பாங்க.
ஆமாண்டாமோ, தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே கார்த்திகை தீபம் வரும். அதனால சிலரெல்லாம் தீபாவளிக்கு வெடிச்ச பட்டாசு பாக்கி இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கார்த்திகை தீபத்தப்ப வெடிப்பாங்க.
அப்பா, ஆனா நம்ம வீட்டுல பட்டாசு எல்லாம் எதுவுமே இருக்கலையே. நம்ம அதான் தீபாவளிக்கு எல்லாமே வச்சிட்டோமே, அப்ப இந்த பட்டாசு எங்க இருந்து வந்துச்சு?
நம்ம வீட்ல பட்டாசு எல்லாம் எதுவும் இல்ல. ஆனா அங்க உன்னோட அத்தை வீட்ல பிங்கு டிங்கு தீபாவளிக்கு வெடிச்ச பட்டாசு போக பாக்கி எடுத்து வச்சிருக்காங்க கார்த்திகை தீபத்துக்கு வெடிக்கலான்னு. அதை தான் உனக்காக கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இங்க யாராவது பக்கத்துல பட்டாசு வெடிக்கிறத பார்த்தா உடனே எனக்கும் வேணும்னு அழுவியே. அப்புறம் இப்ப பட்டாசுக்கு நான் எங்க போறது? கடையில எல்லாம் எங்கேயும் பட்டாசு கிடைக்காதுல்ல. அதான் உன் அத்தை வீட்டுல போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஹை, பிங்கு டிங்கு வீட்ல அப்ப நிறைய பட்டாசுக்கா? அப்ப வாங்க, இப்ப நம்ம அங்க போய் நிறைய பட்டாசு வெடிக்கலாம்.
ஏய் ரியா, அடி வாங்க போற. எங்க நீங்க இப்ப எதுக்கு அங்க நிறைய பட்டாசு இருக்குன்னு சொன்னீங்க? அங்க அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற பட்டாசுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதுல இவ போயிட்டா அப்புறம் இவ வேணும்னு கேப்பா. அண்ணி வேற இவ குழந்தைன்னு எல்லாத்தையும் இவளுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. அப்புறம் பாவம் அவங்களுக்கு வெடிக்கிறதுக்கு அங்க ஒண்ணுமே இருக்காது.
ஐயோ ஆமண்டாமோ. அப்புறம் பிங்குவும் டிங்குவும் மாமா எல்லாம் உங்களாலதான். ஒழுங்கா எங்களுக்கு பட்டாசு வாங்கி கொடுங்கன்னு கேட்டா அப்புறம் அப்பா எங்கடா போவேன் பட்டாசுக்கு? நம்ம அங்கெல்லாம் போவேனடா, இருக்கிற பட்டாசு அவங்களே வெடிக்கட்டும். இப்ப நீ இங்க இருக்கிறத மட்டும் வெடி. இனி அடுத்த தீபாவளிக்கு அப்பா உனக்கு நிறைய பட்டாசு வாங்கி தரேன்.
சரிப்பா. அப்ப பாப்பா இப்போ இந்த பட்டாசு வெடிக்க, ஆனா அடுத்த தடவை தீபாவளி வரும்போது பாப்பாக்கு 5 பட்டாசு வாங்கி தரணும்.
5 பட்டாசு என்னடா, 10 பட்டாசு வாங்கி தரேன், போதுமா?
ஐ ஜாலி, பாப்பாக்கு 10 பட்டாசு கிடைக்குமே.
என்னடா அது உனக்கும் பட்டாசு வேணுமா? டேய், இன்னும் நீ பட்டாசு வெடிக்கிற அளவுக்கு ஆகலடா. நீ அடுத்த தீபாவளிக்குள்ள கொஞ்சம் பெரிய பையன் ஆயிடுவல்ல, அடுத்த தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கலாம்.
டேடி வேணாம் டாடி, பட்டாசெல்லாம் வேண்டாம். பட்டாசு கையில பட்டுச்சுன்னா கை சுட்டுரும். நீ வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளக்கு வைக்கலாம்.
டேய் ஆதிக்குட்டா, முன்னால விளக்கெட்டு விளையாண்ட மாதிரி இப்ப இந்த விளக்கு எட்டுடாத, இது சுட்டுடும்.
ஆமா ஐஷு, ரியா கரெக்டா சொன்னா பாரு. அவன் முன்னாடி எரியாத விளக்கு எடுத்து வச்சு விளையாடிட்டு இருந்த மாதிரி தெரியாம இதை கையில எடுத்துட்டு போறான். விளக்கு கொஞ்சம் அவன் கிட்ட இருந்து தள்ளி வை, இல்லைன்னா அவன் கை சுட்டுற போகுது.
ஆமா ஆதிச்செல்லம், விளக்கு எப்படி எரியுதுன்னு பார்த்தா மட்டும் போதும். அதை கையில எடுத்துறாத, அப்புறம் விளக்கு கையில சூடு வச்சிரும்.
அம்மா, இங்க சூடு வச்சிட சொன்னீங்கல்ல, அதான் ஆதிக்குட்டா பயந்துட்டா.
பயப்படட்டும், பயந்தாதான் தொடாம இருப்பான். இல்லைன்னா அப்புறம் விளக்கு தொட்டுட்டு கை சுட்டுக்குவான். ஏங்க நீங்க சொன்ன மாதிரி இப்ப விளக்கு வச்சு நம்ம எல்லாரும் இப்படி ஒண்ணா உட்காந்து பேசும்போது, அந்த காலத்துல நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது விளக்கு வச்சு அம்மா அப்பா வீட்டுல எல்லாருமே ஒண்ணா உட்காந்து பேசுவோமே, அந்த ஞாபகம் வருது இல்லைங்க?
ஆமா ஐஷு, அந்த காலத்துல டிவி போனு லைட்டுன்னு எதுவுமே இல்லாம இருந்தப்ப கூட எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா இப்ப எல்லாமே இருந்தும் அந்த காலத்துல இருந்த சந்தோஷம் இப்ப இல்ல. ஆனா நம்ம நினைச்சா அந்த சந்தோஷத்தை திரும்ப கொண்டு வர முடியும். எல்லாருக்கும் எவ்வளவுதான் வேலை பிஸியா இருந்தாலும், போன் பாக்குறது டிவி பாக்குறதுன்னு ஏகப்பட்ட வேலை இருந்தாலும், நைட்டு சாப்பிடும் போதாவது கொஞ்ச நேரம் இந்த டிவி போனு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எல்லாரும் ஒன்னா உட்காந்து சந்தோஷமா பேசி சிரிச்சு ஒன்னா சாப்பிடுங்க.
ஏன்னா இந்த பிஸியான லைஃப்ல எல்லாரும் போன் பாக்குறதுக்கு கொடுக்கற நேரத்தை நம்ம ஃபேமிலிக்கு கொடுக்க மறந்துடுறோம்.
என்னதான் ஃபோன் பார்க்கறதுலயும் டிவி பார்க்கறதுலயும் நிறைய பொழுதுபோக்கும் சந்தோஷமும் இருந்தாலும் நம்ம ஃபேமிலியோட எல்லாரும் ஒண்ணா உட்காந்து பேசி சிரிச்சு குழந்தைங்களோட விளையாடுற அந்த சந்தோஷத்துக்கு ஈடாகாதுங்க.
இந்த காலத்துல யாராலையுமே போன் பார்க்காம டிவி பார்க்காம இருக்க முடியாது. டிஜிட்டல் லைஃப்ல இருந்து வெளியே வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா டைம் கிடைக்கும் போது அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வந்து குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கார்த்திகை தீபம். எல்லாரும் சந்தோஷமாவும் சேஃபாவும் கார்த்திகை தீபத்தை கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புறேன்.
நாங்களும் நல்லபடியா கார்த்திகை தீபம் கொண்டாடிட்டோம்.
நம்ம சொந்தங்கள் அனைவருக்கும் SA Tamil cartoon channel சார்பாக இனிய கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனல் தொடங்கினதுக்கு அப்புறம் இதுதான் நம்ம சேனலுடைய முதல் செலிப்ரேஷன் வீடியோ. கார்த்திகை தீபம் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
பாப்பாவும் குட்டி தம்பியும் கார்த்திகை தீபத்துக்கு ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டுக்கோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போடுங்க.
நம்ம சேனல்ல வர வீடியோக்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் எப்படிப்பட்ட வீடியோஸ் வேணும்னு சொல்லுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போட்டுடலாம்.
அப்புறம் நிறைய பேர் வீடியோவை பிடிச்சி ரெகுலரா பாக்குறீங்க. ஆனா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஆமா, சப்ஸ்கிரைப் பண்ணுனாதான் நாங்க வீடியோ போட்டானா உங்களுக்கு மெசேஜ் வரும். அப்பனா தான் நீங்க வேகமா வந்து வீடியோ பார்க்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு மெசேஜே வராது. அதனால எல்லாருமே சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் திரும்பவும் ஒரு தடவை இனிய கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் கார்த்திகை தீபத்தை சிறப்பாக கொண்டாடுங்க.
பாப்பாவும் குட்டி தம்பியும் உங்களை பார்க்கறதுக்கு நாளைக்கு வருவோம். பை.
தங்கப்பூவே, ஒரு தேவதை வந்தது என் வழிதானே.